நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி புதைகுழியில் புதைக்கப்பட்ட குழந்தைகள், அனுர அரசின் திட்டத்தை அம்பலப்படுத்திய தேரர். வெளிநாடொன்றின் சிவப்பு பிடியாணையில் சிக்கிய இலங்கையின் முன்னாள் புலனாய்வாளர். செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் எடுக்கப்பட்டுள்ள தீர்மானம். பாதாள உலக குற்றவாளியான சமபோசா கைது. மூத்த போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு அச்சத்தை ஏற்படுத்திய விசாரணை. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பகுதியில் இளைஞர் கைது. அனுர அரசாங்கத்தில் நீதிபதி இளஞ்செழியனுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, மனமுருகி அவரே கூறிய தகவல். எனது உயிருக்கு அச்சுறுத்தல், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் முறைப்பாடு. நுவரெலியாவில் பிரபல நான்கு வியாபாரிகள் தொடர்பில் அரசுக்கு தகவல் வழங்குவதாக மக்கள் போராட்ட முன்னணியின் தலைவர் துமிந்த நாகவும தெரிவித்துள்ளார். மக்கள் போராட்ட கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி நுவரெலியாவில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அந்த நான்கு வியாபாரிகளின் பெயர்களை வெளியிட்ட அவர், அரசாங்கம் அவர்களுக்கு எதிராக சட்டத்தை எடுக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த நான்கு வியாபாரிகள் யார்? இசார நாணயக்கார, தம்மிக்க பெரேரோ, சேன ஜக்தெனிய, ஹாரி ஜெயவர்தன. இவர்கள் பெரும் தூள் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் மூன்று நிறுவனங்களுக்கு மேல் தூள் தொழிற்சாலைகள் இருக்கின்றன. நாங்கள் மேலே குறிப்பிட்டது தேயிலை தூள் மோசடிகளில் ஈடுபடும் வியாபாரிகள் ஆவர். இந்த தேயிலை தூள் மோசடியில் ஈடுபடும் இவர்கள் பெருந்தோட்ட தொழிலாளர்களை சுரண்டி வாழ்வது சொற்களில் அடக்கிவிட முடியாதது. ஒரு நூறு கிராம் தேயிலை தூள் பாக்கெட்டின் விலை முன்னூறு ரூபா. இதில் இருபத்தி ஏழு ரூபாவே தொழிலாளர்கள் சம்பளத்திற்கு செல்கிறது. மிகுதி இருநூற்றி எழுபத்தி மூன்று ரூபா நிறுவனத்திற்கும் இந்த பேக்கெட் பொதி செய்தல் மற்றும் சந்தைக்கு கொண்டு செல்வதற்காக ஒரு பங்கு தொழிலாளர்களுக்கு செல்கின்றது. அதனால் நமது நாட்டுக்கு மக்களுக்கு நான் கேட்பது, தேநீர் என்று நீங்கள் அருந்துவது உதிரமா? அவ்வளவுக்கு இந்த பிரச்சனை கடுமையானதாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
மூத்த போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகளின் சொத்துக்கள் குறித்து லஞ்ச ஊழல்களுக்கு எதிரான ஆணைக்குழு விசாரணையை ஆரம்பித்துள்ளது. அரசுக்கு சொந்தமான செய்தித்தாள் இதனை தெரிவித்துள்ளது. இதன்படி ஆரம்ப கட்டத்தில் போலீஸ், இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகியவற்றில் உள்ள உயர் அதிகாரிகளின் சொத்து அறிவிப்புகள் மற்றும் பதிவுகள் மதிப்பாய்வு செய்யப்படும். பின்னர் கீழ்நிலை அதிகாரிகளுக்கு விசாரணை விரிவுபடுத்தப்படும். மேலும் சிறைச்சாலைகள் திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் குடிவரவு மற்றும் குடி அகழ்வு துறையுடன் இணைக்கப்பட்ட அதிகாரிகளின் சொத்து கோப்புகளை ஆய்வு செய்யவும் ஆணைக்குழு திட்டமிட்டுள்ளது. இந்த நிலையில் மூத்த போலீஸ் மற்றும் இராணுவ அதிகாரிகளுக்கு குறித்த விசாரணையானது அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கொழும்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு தெற்கு உடையார்கட்டு பகுதியில் வீட்டில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட இளைஞன் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுக்குடியிருப்பு விசேட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து நேற்றைய தினம் விசேட சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அச்சோதனையின் போது குறித்த வீட்டிலிருந்து ஒரு கிலோ கிராம் இருநூற்றி ஐம்பது கிராம் கஞ்சாவும் இரண்டு வாள்களும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதனுடன் தொடர்புடையதாக இருபத்தி நாலு வயதுடைய இளைஞன் ஒருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த இளைஞனுக்கு ஏற்கனவே கஞ்சா தொடர்பான வழக்குகள் இருப்பதாகவும் ஆரம்ப விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட இளைஞனையும் மீட்கப்பட்ட கஞ்சா பொதியையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட உள்ளதாகவும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பது ஆண்டுகால மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க வரலாற்றில் தலைவராக ஒரே ஒரு தமிழனாக நான் தான் தெரிவு செய்யப்பட்டேன் என முன்னாள் நீதிபதி இளஞ்செழியன் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் போதே இதனை குறிப்பிட்டுள்ளார். அறுபத்தொரு வயது முடிவடைவதற்குள் பதவி உயர்வு வழங்கப்பட வேண்டும், அதுதான் சட்டம். ஆனால் என்னுடைய கஷ்டகாலம் எட்டு நாள்களுக்குள் ஓய்வு காலம் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பதாவது பொன்விழாவை உயர் நீதிமன்றம் நிகழ்த்தியது. இதற்கு நானே தலைமை தாங்கினேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுர ஆட்சியேற்றதும் எனது தலைமையில் அனுரவை சந்தித்தோம். எனது ஓய்வு காலம் குறித்து சிங்கள நீதிபதிகள் ஜனாதிபதியிடம் தெரிவித்தார்கள். மேலும் ஜனாதிபதியாக வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் தன்னுடைய பதவி உயர்வு கிடைக்காத தொடர்பான மனமுருகலான ஒரு கருத்தினையும் இந்த சந்தர்ப்பத்தில் பதிவு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
மேல்நீதிமன்ற நீதிபதி சங்க ஐம்பது ஆண்டு கால வரலாற்றில் ஒரே ஒரு தமிழன் ஏகமனதாக தலைவராக நியமனம் செய்யப்பட்டேன்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐம்பதாவது ஆண்டுகால பொன்விழா மேல் நீதிமன்றம் விழா நடந்தது. அந்த பொன்விழா என்னுடைய தலைமையில் கொழும்பு மாநகரில் நடைபெற்றது. இருபது இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆட்சியாளர் ஜனாதிபதி பதவியை பெற்றுக்கொண்டார். கடிதம் எழுதினேன், உரிமையுடன் கடிதம் எழுதினேன். மேல் நீதிமன்ற நீதிபதி சங்க தலைவராக எனது நிறைவேற்று குழு உங்களை சந்திக்க விரும்புகிறது என கடிதம் எழுதினேன். மதிப்பளித்தார். கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எங்களுக்கு சந்திக்குமாறு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனது தலைமையில் பத்து நீதிபதிகள் கலந்து கொண்டோம். ஆட்சியாளரை ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்தோம். நான் ஒருவர் தான் தமிழன். என்னுடன் வந்த சிங்கள சகோதரர்கள், உனது ஓய்வு சம்பந்தமாக நீ கதைக்க வேண்டாம், நாங்கள் கதைக்கிறோம் என கூறி அறுபத்தி ஒரு வயசு தை மாசம் இருபதாம் திகதி இருபது இருபத்தி ஐந்து வரப்போகின்றது. மொத்தமாக தொண்ணூறு நீதிபதிகள் இருக்கின்றார்கள். அதில் முதலாவது இடத்தில் நீதிபதி இளஞ்செழியன் இருக்கின்றார். நீதிமன்ற லீவ் வருகின்றது, கிறிஸ்துமஸ் லீவு வருகின்றது, புதுவருட லீவு வருகின்றது. எனவே அவருடைய நியமனத்தை ஞாபகப்படுத்தி ஜனாதிபதிக்கு தெரிவித்தார்கள். என்னுடன் நின்று படம் எடுத்தார். படங்கள் தற்சமயமும் என்னிடம் இருக்கின்றன. ஜனாதிபதியா வந்தவரை முதன் முதலாக சந்தித்த நீதிபதியும் நான் தான். சந்தோஷமாக கதைத்தார். ஆனால் தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் இருந்து நான்கு நீதிபதிகள் உயர் நீதிமன்றம் நியமனம் பெற்றார்கள். நான்கு வெற்றிடம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் நான் முதலாவது மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்றேன். எட்டு நாட்கள் தான் இருக்கின்றன.
அறுபத்தி ஒரு வயது முடிவடைவதற்குள் பதவியுயர்வு வழங்கப்பட வேண்டும். அதான் சட்டம். எட்டு நாட்கள், பன்னிரெண்டாம் தேதி வெற்றிடம், இருபதாம் தேதி தை மாதம் என்னுடைய ஓய்வு, என்னுடைய கஷ்டகாலம். பதிமூன்றாம் தேதி ஜனாதிபதி தோழர் அனுரகுமார திசநாயக்க சீனா சென்றார். பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை வந்தார். பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, இருபதாம் தேதி காலை நான் நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினேன். எனக்கு பதவி உயர்வு தந்திருந்தால் இன்னும் நாலு ஆண்டுகள், இரண்டு ஆண்டுகள் மேன்முறையீட்டு நீதிமன்றம், இரண்டு ஆண்டுகள் உயர் நீதிமன்றம். டெஸ்டினி என்று சொன்னார்கள், தலை விதி என்றார்கள். நீதிமன்றத்தை விட்டு வெளியேறிவிட்டேன். நான்கு கடிதங்கள் எழுதினேன். நான் விரும்பி ஓய்வு பெறவில்லை, கட்டாயப்படுத்தி ஓய்வு பெறப்பட்டேன் என. நான்கு கடிதத்துக்கும் எனக்கு பதில் கிடைக்கவில்லை. ஆனால் நான் ஜனாதிபதி நல்லவர், நான் நீதிபதி, யாரையும் குறை சொல்லக்கூடாது. குறை சொல்லும் இடத்தில் நானும் இல்லை. அவர் ஏன் தரவில்லை, எங்கே தவறு நடந்தது, ஏன் நிவர்த்தி செய்யப்படவில்லை, இன்று கூட அது நிவர்த்தி செய்யப்படலாம், அந்த சிந்தனையும் இல்லை. அது சம்பந்தமாக நான் பின்னுக்கு தெரியவும் இல்லை. ஏனெனில் என்னுடைய நீதிமன்ற பதிவாளர் தான் கஜரூபன் இங்கே பேசினார். நீதி, நியாயம், சட்டம், நீதிமன்றம், இந்த நான்கு தான் நான் வாழ்க்கையிலே தலை குனிந்தேனே ஒழிய வேறு எந்த ஒன்றுக்கும் நான் தலை குனிந்ததாக வரலாறும் இல்லை.
செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்கள் குழந்தைகளுடைய எலும்புக்கூடுகள் வெளிவந்துள்ள நிலையில் விடுதலை புலிகள் அவற்றை புதைத்ததாக கூறி அரசாங்கம் விசாரணைகளை பின்னடிக்க பார்ப்பதாக சம உரிமை இயக்கத்தின் செயற்பாட்டாளர் சன்னி ஞானானந்த தேரர் தெரிவித்துள்ளார். யாழ் நகரப்பகுதியில் சம உரிமை இயக்கத்தின் ஏற்பாட்டில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களுக்கு ஆசை வார்த்தை கூறி ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பின் மக்களுக்கு வழங்கிய ஆணைகளை மறந்து செயல்படுகின்றது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என கூறிய இந்த ஜேவிபி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடம் கடந்த பின்னரும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கவில்லை. தற்போது புதிய பயங்கரவாத தடை சட்டத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் அதனை மக்கள் ஒன்று சேர்ந்து எதிர்க்க வேண்டும். யாழ்ப்பாணத்தில் செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்டு வருகின்ற நிலையில் அந்த குழியில் சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் எலும்புக்கூடுகள் வெளிவந்த படங்களை பார்த்தேன். செம்மணி மனித புதைகுழியில் சிறுவர்களை விடுதலை புலிகள் புதைத்ததாக கூறி இந்த அரசாங்கம் விசாரணைகளை மூடி மறைக்க திட்டம் தீட்டுகின்றது. அதேபோல் தெற்கில் பட்லந்த விவகாரத்தை அரசியல் நோக்கத்துக்காக ஆரம்பித்தவர்கள் அதை கிடப்பில் போட்டு விட்டார்கள். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்காக மக்களுக்கு பொய்களை கூறி ஆட்சிக்கு வந்த நிலையில் எதனையும் செய்யாது ஒரு வருடம்தான் முடிந்திருக்கின்றது என கூறி ஐந்து வருடங்களையும் கடத்தப் போகின்றார்கள். ஆகவே செம்மணி விவகாரம் தொடர்பில் இந்த அரசாங்கம் நீதியானதும் உண்மையானதுமான விசாரணைகளை மேற்கொள்ளாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகள் குறித்து தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதைகுழிகள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த வருடமே மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகள் முன்னெடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இதுவரை இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்பட்ட அகழ்வுப் பணிகளின் போது இருநூற்றி நாற்பது மனித எண்புக்கூட்டு எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இருநூற்றி முப்பத்தொன்பது எண்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மூன்றாம் கட்ட அகழ்வுப் பணிகளை முன்னெடுப்பதற்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளை முன்னெடுப்பது தொடர்பில் ஆராய்வதற்காக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் எஸ் லெனின்குமார், சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன், சட்டத்தரணிகளான நிரஞ்சன், ஞா ரணிதா உள்ளிட்டோர் அடங்கிய குழுவினர் இன்று நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது புதைகுழிக்குள் மழைநீர் தேங்கி நிற்பதனால் அடுத்த கட்ட அகழ்வுப் பணிகளை மேற்கொள்வது தொடர்பில் எதிர்வரும் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி மீண்டும் அகழ்வாய்வு தளத்திற்கு விஜயம் மேற்கொண்டு ஆராயப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சமூக ஊடக செயற்பாட்டாளரும் யூடியூப் ஊடக நிறுவனரும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் உரிமையாளருமான சாலியடி ரணவக்க தாய்லாந்தில் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கனடாவைச் சேர்ந்தவர் போல் நடித்து மக்களை ஏமாற்றியதாக அவரது பதினாலு பயண நிறுவனம் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நீதிமன்றத்துக்கு சென்றவர்களுக்கு சட்ட நடவடிக்கை எடுத்த பிறகு சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டு ஜீப் வாகனத்தில் பயணம் செய்யும் நேரடி காணொலியை வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் காரணங்களுக்காக தான் கைது செய்யப்பட்டதாக மட்டுமே கூறப்பட்டுள்ளது. சிங்கள அமைப்பின் முன்னாள் செயல்பாட்டாளர் என்று கூறப்படும் சாலிய யூடியூப்பில் சர்ச்சைக்குரிய காணொலிகளை வெளியிடுவதில் பெயர் பெற்றவர் என குறிப்பிடப்படுகின்றது. நாற்பத்தி ஏழு வயதான சாலியடி ரணவக்க இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு போரின் இறுதிக்கட்டத்தில் லெப்டினராக போர்க்களத்தில் நுழைந்தார். மேலும் தனது பன்னெண்டு ஆண்டு சேவையை முடித்தபோது உளவுத்துறை பிரிவில் கேப்டனாக இருந்தார். ஈழப்போரின் போது உளவுத்துறை அதிகாரியாக தனது அனுபவங்களை அடிப்படையாக கொண்டு பின்னர் அவர் சிங்கள என்றால் என்ன என்ற தலைப்பில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அரச புலனாய்வு பிரிவில் இருந்து ஜனாதிபதி புலனாய்வு பிரிவில் சேர்ந்த சாலிய ரணவக்க தனது பன்னிரண்டு ஆண்டு சேவையின் போது பொது பாதுகாப்பு மற்றும் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இணைப்பாளராக பணியாற்றினார். அரசு சாரா மட்டத்தில் அரபு வஹாபிசம் குறித்து பொதுமக்களுக்கு கல்வி கற்பித்து வந்த அவர் கோட்டபாய ராஜபக்சவின் கருத்தை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி பதினாறில் சிங்கள தேசிய அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலம் பொதுமக்களுக்கு வஹாபிசம் குறித்து கல்வி கற்பிக்கப்பட்டது. குரகல, தெவனகல, முகதுகமா விகாராய மற்றும் ஸ்ரீபாத போன்ற இடங்களில் போராட்ட திட்டங்களை தொடங்கியவர் அவர்தான். அவர் குவாசி நீதிமன்றங்கள் மற்றும் மதராசா பள்ளிகளுக்கு எதிரான ஒரு எதிர்ப்பாளராக இருந்தார். வகாபிகளை தேடியதற்காக கத்தாரில் முன்னதாக கைது செய்யப்பட்டார். ஆனால் ராஜபக்ச அரசாங்கத்தின் ராஜதந்திர தலையீடு காரணமாக மூன்று நாள்களுக்குள் இலங்கைக்கு திரும்ப முடிந்தது. அவர் தற்போது வெளிநாட்டில் வசித்து வருகிறார். அமெரிக்க குடிமகனாக உள்ளார். மேலும் அவர் சமீபத்தில் கனடாவிற்கு வேலை வழங்குநராக அறியப்பட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். கனடாவில் வசிக்கும் நபர் ஒருவர் தொலைபேசி ஊடாக தனக்கு உயிர் அச்சுறுத்தல் விடுத்துள்ளதாக தனது முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். அதேவேளை நீர்கொழும்பு பகுதியில் நபர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தொடர்பு இருப்பதாக சமூக வலைத்தளங்களில் செய்திகள் பகிரப்பட்டு வருவதும், தற்கொலை செய்து கொண்ட நபருக்கும் பெண் ஒருவருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் தொடர்பு இருப்பதாக தனது யூடியூப் தளத்தில் கருத்துக்களை பதிவு செய்த யூடியூபர் ஒருவருக்கு எதிராக Mannar நகர சபை நகரபிதா மன்னார் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.